இன்றைய நவீன காலகட்டத்தில் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கண்டென்ட் கிரியேட்டராக இருக்காங்க. கண்டென்ட் கிரியேட் பண்ணுற மூலியமாக ஒரு வருமானத்தையும் ஈட்டி இதை ஒரு ப்ரொஃபஷனாக மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா யூடியூபர் சித்ரா என்ற பெண்மணி சோஷியல் மீடியாக்களில் கண்டென்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க நிறைய பெண்கள் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா udhaya sumathi என்கிற கண்டென்ட் கிரியேட்டர் மேலே அவங்க ஒரு பாலியல் தொழில் பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனல்ஸுக்குமே அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா udhaya sumathi இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் போய் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னை பற்றி தவறான அவதூறான கருத்துக்களை பரவிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு எதுக்குமே ஆதாரம் இல்லை, அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஆதாரத்தை காட்டுறாங்கன்னா நான் அதற்கான வேலைகளை நான் பார்ப்பேன். ஆதாரம் இல்லாமல் தவறான கருத்துக்களை அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கடுமையான நான் நடவடிக்கை எடுப்பேன். கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நடவடிக்கைக்கு எதுவுமே நடக்கலைன்னா அவங்கள மக்கள் முன்னாடி வச்சு நானே கேள்வி கேட்பேன் அப்படின்னு udhaya sumathi தன்னோட கோபத்தையும் ஆதங்கத்தையும் செய்தியாளர்கள் முன்னாடி தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இந்த ஒரு பிரச்சனை பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் உள்ள பெண்கள் எல்லாமே தவறான தொழில்கள் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சித்ரா சொன்ன ஒரு விஷயம் தமிழ் சோசியல் மீடியா பக்கத்தில் மிகப்பெரிய பூதாகரமான ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.